நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அண்மையில் இலங்கை ஜனாதிபதி, அதாவது இலங்கையினுடைய அதிமேதகை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா யாழ்ப்பாணம் வந்திருக்கின்றார். இந்த யாழ்ப்பாண வரவு சம்பந்தமாக மிகைப்படுத்தப்படாத, அதாவது அழுத்தங்களும் கொடுக்கப்படாத ஒரு நடுநிலை ஆய்வை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த ஆய்வில் செம்மணியை பார்க்காத ஜனாதிபதி ஏன் கச்சதீவுக்கு ஓடிச் சென்றார் என்ற ஒரு கருத்து சாரப்பட பல்வேறு கருத்துக்களை விமர்சனம் செய்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பரிணமித்து வருகின்றார். நிறைய அரசியல்களை கற்றிருக்கின்றார், நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கின்றார், பல்வேறு வழக்குகளை சந்தித்திருக்கின்றார். எனவே தன்னுடைய அறிவு கெட்டிய வகையில் இந்த ஆய்வை செய்திருக்கின்றார். இந்த ஆய்வு நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஆய்வு. எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் அன்போடு கேட்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். செம்மணி செம்மணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட புதைக்குழிகளை நாங்கள் தான் புதைத்தோம் என்று சொல்லி கூறுகின்ற ஒரு இராணுவ வீரன், உயர்நீதிமன்றத்தில் கூறுகின்ற ஒரு இராணுவ வீரனின் கருத்து கருத்து அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் யாழ்ப்பாணத்தில் செம்மணி இந்து பாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக அண்மைய மாதங்களில் தோண்டப்பட்ட ஒரு கட்டட வேலையின் போது மிதந்த ஒரு எலும்புக்கூட்டை மையமாக வைத்து தற்பொழுது செம்மணி சிந்து பாத்தி மயானத்தில் இருநூறுக்கு மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் மே மேற்கொள்ளப்படுகின்ற அகழ்ந்து அகழ்ந்தெடுக்கப்படுகின்றன. இந்த நிலையில் காணாமல் போன உறவுகள், அதாவது பல ஆயிரக்கணக்கான காணாமல் போன உறவுகள் பல தசாப்தங்களாக இலங்கையில் தமிழர்கள் பல க பலர் காணாமல் போகப்பட்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் இலங்கை இராணுவத்தினர் தான் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறி தற்பொழுது மூவாயிரத்துக்கு மேற்பட்ட நாட்கள் கடந்த நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களினுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பின்னணியில் செம்மணியில் இருநூறுக்கு மேற்பட்ட மனித புதைகுழி இருப்பதாக கூறப்படுகின்ற அந்த செம்மணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட சடலங்கள் எலும்புக்கூடுகளாக மிதத்தி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் யாழ்ப்பாணத்துக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை மேற்கொண்டிருந்த இலங்கை ஜனாதிபதி அதிமேதகு மாண்புமிகு அனுரா குமார திசாநாயக்கா செம்மணி மயானத்தை தாண்டி சென்றிருக்கின்றார். இதே வேளையில் இவர் செம்மணி மயானத்தை தாண்டி சென்று ஏன் அவர் கச்சதீவுக்கு ஓடிச் சென்றார் என்ற அந்த நிலை வரையான பல்வேறு விமர்சனங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முன்வைக்கின்றார்.
அதாவது செம்மணியை தாண்டி மயிலிட்டிக்கு ஓடியிருக்கின்ற செம்மணியை தாண்டி அவர் கச்சதீவுக்கு ஓடியிருக்கின்றார். மயிலிட்டியில் மூன்றாவது கட்டமாக புனரமைப்பு வேலைகளுக்காக இருநூற்றி எண்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதைவிட இரண்டாவதாக நூறு மில்லியன் ரூபாய் தொகையில் ஈத்தர லைப்ரரியாக மாற்றும் மாற்றும் திட்டமாக யாழ் நூலகத்தை புனரமைப்பு செய்வதற்கான பூர்வாங்க வேலைகளை மேற்கொண்டிருக்கின்றார். மண்டதீவில் ஐசிஜி அதாவது சர்வதேச விளையாட்டரங்கை திறந்திருக்கின்றார். கச்சதீவுக்கு போன முதல் ஜனாதிபதியாக அனுரா குமார திசாநாயக்கா இடம்பெற்றிருக்கின்றார். கிளிநொச்சியில் வட்டுவாகல் மற்றும் தென்னை முக்கோண ப பகுதிகளில் நடு தென்னைகளை அதாவது தென்னை விதைகளை இருபதாயிரம் தொடக்கம் முப்பதாயிரம் வரையான தென்னை விதைகளை நாட்டுவதற்கான ஆரம்ப வேலைகளை அவர் ஆரம்பித்திருக்கின்றார். எனவே இந்த இங்கே எல்லாம் இவர் செய்த வேலைகளின் ஒரு நடுநிலையான விமர்சனமாக இந்த இந்த விமர்சனத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். எனவே மயிலிட்டி காபர் மூன்றாம் கட்ட பணியாக கட்டுமான பணிகள் ஆரம்பித்து வைத்திருக்கின்றார் இலங்கையினுடைய ஜனாதிபதி அதிமேதகு அனுரா குமார திசாநாயக்கா. மயிலிட்டியில் அண்மைய நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டத்தில் நானும் கௌசல்யாவும் கலந்து கொண்டிருந்தோம். இது சம்பந்தமான காணொலிகளை நீங்கள் வீடியோக்களில் அதாவது காணொலிகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே இங்கு பதினைந்து வரையான தமிழ் குடும்பங்கள் வாழ்கின்றார்கள். உதாரணமாக இங்குள்ள தமிழ் குடும்பங்களுடைய படகுகளை நாங்கள் ஒரு அளவு திட்டத்தின் அடிப்படையில் எடுத்தோமானால் ஒரு பேனா மூடியின் அளவு திட்டத்தினுடைய அளவை காட்டுகின்றார். ஒரு பேனா மூடியின் அளவாகத்தான் தமிழர்களினுடைய படகுகளினுடைய தொகை காணப்படுகிறது. அதேவேளை இங்கு வாழ்கின்ற சிங்களவர்களுடைய படகுகளின் எண்ணிக்கையை காட்டினால் அதை போல ஐந்து மடங்கு பெரிதாக இருக்கின்ற ஒரு டிபெக்ஸ், அதாவது பேனா மைகளை அளிக்கின்ற ஒரு டிபெக்ஸ் அளிப்பான், அதனுடைய அளவு திட்டத்தை காட்டுகின்றார். இதே போல இங்கே இந்திய மீனவர்களுடைய அத்துமீறிய படகுகளை நீதிமன்றத்தினால் பறிமுதல் செய்யப்பட்டு அரசுடைமையாக்கப்பட்ட படகுகளினுடைய தொகைகளை காட்டுகின்ற போது ஒரு புத்தகத்தை தூக்கி காட்டுகின்றார். இது இது ஒரு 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 நூறு நூறு வீத மடங்காக காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான வித்தியாசங்கள் தான் அங்கு படகுகள் காணப்படுகின்றது. எனவே இங்கே இங்கே இந்த இந்த ஏற்றத்தாழ்வுகள் இங்கே காணப்படுவதாக அர்ச்சுனா ராமநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெளிவாக தமிழ் மக்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். இந்த இந்த வேலை திட்டத்திற்கு இருநூற்றி எண்பது மில்லியன் ரூபாய்களை செலவு செய்திருக்கின்றார் என்று சொல்லியும் சில இந்த இருநூற்றி எழுபத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இங்கே பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றது. இந்த பிரச்சனைகளை தீர்க்காமல் இந்த கட்டுமானங்களை வழங்குகின்ற பணிகள் எவ்வாறு என்று சொல்லி கூறுகின்றார். மேலும் இங்கு பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றது. இது மாவட்ட ரீதியில் நடைபெறுகின்ற டிசிசி மாநாட்டில் நான் கதைத்திருக்கின்றேன், சில முடிவுகளையும் எடுத்திருக்கின்றேன். இந்த டிசிசி மாநாட்டில் எடுத்த முடிவுகள் இரண்டு வகையான முடிவுகள் எடுத்திருக்கின்றோம். டிசிசி மாநாட்டில் அரசுடைமையாக்கப்பட்ட இந்திய மீனவர்களுடைய ரோலர்கள் படகுகள் மயிலிட்டி துறைமுகத்தில் குவிக்கப்பட்டிருக்கின்றது. பல பல பெரும் பெரும் தொகையான ரோலர்கள் மற்றும் படகுகள் மயிலிட்டி துறைமுகத்தில் இந்திய மீனவர்களுடைய படகுகள் குவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை அரசுடைய அரசுடைமையாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவற்றை அகற்ற வேண்டிய ஒரு தேவை இருப்பதாக நாங்கள் டிசிசி மாநாட்டில் கதைத்திருக்கின்றோம். அல்லது இந்த பிடித்த படகுகளை, அரசுடைமையாக்கப்பட்ட இந்த படகுகளை நீருக்கு அடியில் புதைத்தல் அல்லது அமிழ்த்தல் அல்லது தாட்டல், இவ்வாறு தாக்கின்ற போது அந்த படகுகள் கோரல் ரீஃப், அதாவது பவளப்பாறைகளாக மாறி அங்கு மீன் பிடிப்பதற்கு ஏற்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. இங்கு மீன் வளங்கள் பெருகுவதற்கும் கா பெருகுவதற்கு ஏதுவான காரணிகளாகவும் இது அமைகிறது. அதனால் இங்குள்ள இங்கே இந்த துறைமுகத்தை அண்டி வாழ்கின்ற மீனவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று சொல்லி டிசிசி மீட்டிங்கில் முடிவுகள் எடுத்திருக்கின்றோம். மேலும் இங்கே அந்த படகுகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை நாங்கள் பார்க்கின்ற போது தமிழ் மக்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டது ஒரு பேனா மூடி போன்றதும், சிங்கள மக்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது ஒரு அதைவிட பத்து மடங்கு ஆக அதிகமாகவும், இதே போல இவ்வாறு இவ்வாறு ஏற்றத்தாழ்வுகள் இங்கே காணப்படுகின்றன. இனவாதம் இலங்கையில் இல்லை, இனவாதத்தை யாரும் கதைக்கக்கூடாது என்று அடிக்கடி கூறுகின்ற இலங்கை ஜனாதிபதியின் இந்த கருத்து எமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார். அடுத்த பிரச்சனைகளாக பாஸ்போர்ட் அலுவலகம். இந்த இரண்டாவது நாங்கள் விடயத்துக்கு செல்கின்ற போது பாஸ்போர்ட் அலுவலகம் முக்கியத்துவம் பெறுகின்றது. உண்மையில் இது ஒரு நல்ல வேலை, உண்மையில் ஒரு புரட்சிகரமான நல்ல ஒரு வேலை, இது ஒரு பெர்ஃபெக்டான வேலை, நல்லது. அது சம்பந்தமாக நான் விமர்சிக்கவில்லை. ஆனால் ஒரு அரசாங்கம் ஒரு தலைநகரத்தில் இருந்து அந்த மக்களுக்கு தூரத்தில் இருக்கின்ற போது இன்னொரு இடத்துல பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறப்பது அது அரசாங்கத்தினுடைய கடமை. இந்த செயற்பாடுகள் இவ்வாறான இந்த செயற்பாடுகள் இவ்வாறான இந்த பாஸ்போர்ட் அலுவலக திறப்புகள் யாவும் வடக்கு மக்களின் வாக்குகளை வாங்கி குவிப்பதற்காகவே அன்றி வேறு எவற்றுக்கும் அல்ல என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார்.
மூன்றாவது பிரச்சனையை நாங்கள் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டோமானால் நூறு மில்லியன் பெறுமதியான இ தர நூலகத்தை நூலகமாக மாற்றுவதற்காக யாழ்ப்பாணத்தில் அந்த எரிக்கப்பட்ட மிகப்பெரிய நூலகத்தை புனரமைப்பதற்கான ஒதுக்கீடுகளை செய்திருக்கின்றார். இதற்கான பூர்வாங்க வேலைகளை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். எங்களுக்கு தந்தது நூறு மில்லியன். ஆனால் நீங்கள் இந்த பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட வரவு செலவு திட்ட கணக்குகளின்படி அந்த பட்ஜெட் புத்தகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் உங்களுக்கு உண்மை தெரியும். கம்பகா மாவட்டத்திற்கு தண்ணீர் கொடுப்பதற்காக வென்று முப்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாயை இந்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்றது. அங்கு ஏற்கனவே தண்ணீர் வழங்கப்பட்டு வசதிகள் இருக்கின்றது. இருந்த போதும் சில சில மொடிஃபை மொடி மொடிஃபைகளை செய்வதற்காகவும் மாற்றீடுகளை செய்வதற்காகவும் இந்த முப்பத்தி ஐயாயிரம் மில்லியன்களை இலங்கை அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்றது. எனவே இங்கே பைப்புகளை மாற்றுவதற்கும் சில மூடிகளை போடுவதற்கும் மற்றும் கணனிமயப்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களை மேற்கொள்வதற்காகவும் என்று சொல்லித்தான் இந்த முப்பத்தையாயிரம் ரூபா பணத்தை அங்கு ஒதுக்கி இருக்கின்றது. கம்பகா மாவட்டத்தினுடைய நீர்ப்பாசன நீர் வழங்கல் திட்டத்திற்காக அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட மொத்த தொகை முப்பத்தையாயிரம் மில்லியன்கள் ஆகும். இந்த மில்லியன் இந்த கம்பகா மாவட்டத்திற்கும் யாழ்ப்பாண நூலகத்திற்கும் இடையில வித்தியாசம் காணப்படுகின்றது. இங்கே நூறு மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருக்கின்றார் ஈத்தர நூலகமாக மாற்றுவதற்கு. எனவே இது விகிதாசார அடிப்படையில் கம்பகா மாவட்டத்திற்கும் யாழ்ப்பாணத்திற்கும் அனுப்பப்பட்ட அந்த தொகைகளின் வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கின்ற போது வெறும் சைபர் தசம் ரெண்டு எட்டு அல்லது மூன்று வீத வித்தியாசம் காணப்படுகின்றது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகுந்த குழப்பத்தில் குழப்பத்தை அடைந்திருக்கின்றார். ஆனால் இலங்கையினுடைய காடியர்களால் எரிக்கப்பட்ட நூலகத்திற்கு நூறு மில்லியன்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அப்பா இது இது இந்த இந்த கருத்து இது சிங்கள காடியர்களால் எரிக்கப்பட்ட லைப்ரரிக்கு ஈத்தர லைப்ரரியாக மாற்றுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி மூன்று நிதி மாகாணத்திற்கு மாகாணத்தில் நிதி ஒதுக்கப்பட்ட நிதி என்றுதான் இந்த நிதியை நாங்கள் சொல்லலாம். வெறும் சைபர் தசம் ரெண்டு எட்டு வீதம். மேலும் வடமாகாணத்தில் இருந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். வடமாகாணத்திலிருந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பியதற்காக வடமாகாணத்திற்கு, அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து அனுரா குமார திசாநாயக்கா, இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா போட்ட பிச்சை தான் இது என்று சொல்லி அவர் கூறுகின்றார். மேலும் யாழ் மக்கள் மூன்று எம்பிக்களை எம்பிக்களை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியதால் அனுரா குமார திசாநாயக்காவுடைய பதில் கடமையாகத்தான் இந்த நூலகத்திற்கான நூறு மில்லியன் ஒதுக்கீடு என்று சொல்லி கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மனச்சாட்சிப்படி செய்யுங்கள் என்று சொல்லி தன்னுடைய மனக்கிடக்கையை வெளிப்படுத்துகின்றார். நான் ஒரு பெரிய அரசியல் கட்சி வைத்திருக்கவில்லை, நான் ஒரு சிறிய சுயேட்சை குழுவாகத்தான் இருக்கின்றேன். என்னிடம் எனது கட்சி பெரியோர் கட்சியாக அமையவில்லை. ஐம்பதற்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களையோ அல்லது வேறு உறுப்பினர்களையோ கொண்ட ஒரு கட்சி அல்ல. எனவே எப்போது செய்தாலும் மக்களுக்கு நல்லதை செய்யுங்கள், மனச்சாட்சிப்படி செய்யுங்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய உள்ள கிடக்கையை வெளிப்படுத்துகின்றார். நான்காவது விடயமாக தென்னை முக்கோணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு ஆகியவற்றை இணைத்த புதுக்குடியிருப்பு போன்ற பிரதேசங்களில் ஒரு தென்னை முக்கோண வலய திட்டத்தை உருவாக்குவதற்காக அதனுடைய பூர்வாங்க வேலைகளை நடத்துவதற்காக அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார் யாழ்ப்பாணத்துக்கு விசயம் மேற்கொண்ட அனுரா குமார திசாநாயக்கா. எனவே இது ஒரு நல்ல வேலை. இந்த வேலையை நல்ல வேலையாக நான் பாராட்டுகின்றேன். இது ஒரு புரட்சிகரமான வேலை. ஒரு வேலை எப்போதும் மக்களுக்கு பயனுடையதாக இருக்க வேண்டும். எனவே இதனுடைய பயன்களை நாங்கள் பார்க்கின்ற போது அதற்கு முன்னர் இருபதனாயிரம் தொடக்கம் முப்பதனாயிரம் வரையான தென்னை விதைகளை நாட்டி அந்த விதைகளை முல்லைத்தீவில் நடுவதற்கான பூர்வாங்க பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய பயனை நாங்கள் பார்க்கின்ற போது பதினைந்து அல்லது இருபத்தி இருபது வருடங்களுக்கு பிறகுதான் இந்த பயன் கிடைக்கும் என்று சொல்லி கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், இதனுடைய பயனை பெறுகின்ற போது இந்த அரசாங்கம் இருக்குமா அல்லது இல்லையா என்று எனக்கு தெரியாது என்று சொல்லி கூறுகின்றார். ஆனால் முல்லைத்தீவில் உள்ள அரசியல்வாதிகளினுடைய பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை என்று சொல்லி கூறுகின்ற அர்ச்சுனா ராம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், இது உண்மையில் முல்லைத்தீவு மாவட்ட கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை சேர வேண்டிய இந்த பிரச்சனையை நான் கதைக்கின்றேன். ஃபயர் ஆம்புலன்ஸ் தேவை என்று சொல்கின்றார்கள். இது உண்மையிலே ஒரு தேவையான விஷயம். இந்த விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும். பொருளாதார மத்திய நிலையம் வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இதுவும் ஒரு தேவையான விடயம். இந்த விடயம் இந்த விடயத்தை கூட செய்து முடிக்க வேண்டும். இதைவிட பல்வேறு பிரச்சனைகள் அங்கு காணப்படுகின்றது என்று சொல்லியும், ஆனால் அவற்றிற்கு அவற்றிற்கு அவற்றினுடைய பிரச்சனைகள் உண்மையிலே தீர்க்கப்படவில்லை என்று சொல்லியும், தீர்க்கப்படாத பிரச்சனைகளாகத்தான் இன்றும் இருக்கின்றது என்று சொல்லியும் கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், எவ்வளவு வலிகளை தாங்கி எவ்வளவோ வலிகளை தாங்கிய இந்த முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மண்களில் தாங்கள் இந்த தென்னை முக்கோண வேலைகளையும் வேளாண்மை, அதாவது மனித மனித குலத்திற்கு தேவையான வேளாண்மை, அதாவது விவசாய உற்பத்தி செயற்பாடுகளை செய்கின்றோம் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா அவர்களும் மற்றும் பிமல் ரத்நாயா பிமல் ரத்நாயக்கா அவர்களும் கூறுகின்றார்கள். இந்த கருத்து எவ்வளவு தூரம் உண்மையானவை என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
அடுத்த பிரச்சனை மண்டதீவு. மண்டதீவில் கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைத்திருக்கின்றார்கள். அதற்கான கற்களை நட்டிருக்கின்றார் இலங்கை ஜனாதிபதி. எனவே இது ஒரு பெரிய பெரிய ஒரு பெரும் எடுப்பலான ஒரு நன்மையான விஷயமாக பார்க்க கூடியதாக இருக்கும் என்று சொல்லி நம்பவில்லை. இதே வேளையில் இந்த பகுதியில் உள்ள ஒரு மிகப்பெரியவர் கூறியிருக்கின்ற கருத்தையும் நாங்கள் இங்கு கொள்ள வேண்டும். யார் என்ன குத்தி முறிந்தாலும் மண்டதீவில் சர்வதேச விளையாட்டு அரங்கு மைதானம் கொண்டு வந்தது மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று சொல்லியும் அது தமிழ் மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லியும் ஒரு பெரியவர் கூறியிருக்கின்றார். நாங்கள் விளையாடாவிட்டாலும் எங்களுடைய அடுத்த சந்ததியாவது விளையாடட்டும் என்று சொல்லி அந்த பெரியவர் கூறியிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த பெரியவனுடைய கூற்று எவ்வளவு தூரத்திற்கு உண்மையானது என்பதை நீங்களே பார்க்க பார்க்க வேண்டும். உண்மையிலேயே நீங்கள் உங்களுடைய அறிவு இதுதான் என்று சொல்லி என்று சொல்லி மனம் விரும்புகின்ற அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இந்த மண் இந்த மைதானத்தில் உள்ளூரை சேர்ந்தவர்களோ அல்லது உள்ளூர் விளையாட்டுக் கழகங்களோ விளையாட முடியாது என்று சொல்லி கூறுகின்றார். எனவே இந்த விளையாட்டுக் கழகங்கள் விளையாடுவதற்கான அனுமதிகளை இலங்கை கிரிக்கெட் சபை அனுமதிக்க மாட்டாது என்று சொல்லியும், அவ்வாறு இலங்கை கிரிக்கெட் சபை அனுமதிக்கும் என்று சொன்னால் நீங்கள் தான் மிகப்பெரிய புத்திசாலி என்று சொல்லியும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறுகின்றார். மேலும் மண்டதீவில் காணிகளினுடைய விலைகள் மிக வேகமாக அதிகரிக்கப் போகிறது என்று சொல்லியும், இது மண்டதீவு மக்களுக்கு நல்லொரு வரப்பிரசாதமாக உண்மையிலே அமையும் என்று சொல்லியும் கருத்து சேரப்பட அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார். வெறும் ஐம்பதனாயிரம் ரூபா விலை போன காணிகள் மேலும் ஐம்பது லட்சம் ரூபா விலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் காணப்படுகின்றது. ஏன் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நல்லூரில் காணி வைத்திருப்பவர்கள் நல்லூர் காணிகளை விற்றுவிட்டு மண்டதீவில் போய் சில பல காணிகளை வாங்கி விடுவதற்குரிய சூழ்நிலை கூட வரக்கூடிய ஒரு நிலை இருப்பதாக கூறுகின்றார். மேலும் இங்கே பல்வேறு பல்வேறு கடைகள் மற்றும் கோட்டல்கள் எழும்பப் போகிறது என்று சொல்லி கூறுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், இந்த கடைகளும் கோட்டைகளுக்கும் உரிமையாளர்கள் வடக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்களாக அமைய மாட்டார்கள் என்று சொல்லியும், இது தென்பகுதியை சேர்ந்தவர்கள்தான் இந்த கோட்டல்களை இங்கு வாங்கி கட்டப்போகிறார்கள் என்று சொல்லியும், எனவே அவர்களுடைய வாழ்க்கை தரம் தான் உயரப்போகிறது என்று சொல்லியும், வடக்கு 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 வடமாகாண மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான எந்தவித அவ எந்தவித செயற்பாடுகளும் இங்கு நடைபெறக்கூடிய நடைபெறக்கூடிய மாதிரியான நடைபெறக்கூடிய மாதிரியான அந்த தோற்றப்பாடுகள் இல்லை என்று சொல்லி கூறுகின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே இனிவரும் காலத்தில் இங்குள்ள காணிகள் என் அனைத்தும் இங்குள்ள காணிகளின் பெரும்பகுதிகள் தென்பகுதியில் உள்ளவர்களுக்கு விற்கப்படும் என்று சொல்லியும், மேலும் பல காணிகள் அரசாங்கம் வாங்கும் என்று சொல்லியும், அரசுடைமையாகத்தான் பல காணிகள் போகப் போகுது என்று சொல்லியும் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்.
இதைவிட செம்மணி மனித புதைக்குழி என்றொரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தமிழ் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே சர்வதேச அரங்கில இந்த பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக பேசப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் செம்மணியை கடந்த செவ்வாய்க்கிழமை கடந்து சென்ற
அனுரா குமார திசாநாயக்க அவர்கள்.
அதை அவர் கடந்து சென்றது போன்றுதான் காணப்படுகின்றது. எனவே இதை பார்க்காமல் ஓடோடி சென்று கச்சதீவை ஏன் பார்த்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அங்கும் அங்கும் மிக பெரிய அரசியல் விளையாட்டுக்கள் உண்மையிலே இருக்கின்றது. விஜய் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக மாற்றம் பெற்று வருகின்றார். மக்கள் மத்தியில் செல்வாக்கானவராக மாறுகின்றார். விஜயின் அடுத்த பிரவேசம் ஒரு முதலமைச்சராக, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது என்று சொல்லி கூறுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் விஜய் உடைய விஜயினுடைய மனைவி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு பொண்ணு என்று சொல்லியும், இங்கே யாழ்ப்பாணத்திற்கு யாழ்ப்பாணத்திற்கு யாழ்ப்பாணம் வடமாகாணத்தில் அமைந்திருக்கிறது என்று சொல்லியும், விஜய் ஒரு தமிழ்நாட்டினுடைய தம் முதலமைச்சராக வரக்கூடிய சூழ்நிலை அவ்வாறு வந்திருந்தால் மத்திய அரசு மற்றும் தமிழ்நாட்டு அரசு மற்றும் வடமாகாண தமிழ் அரசியல்வாதிகளுக்கிடையிலே எவ்வாறான பிரச்சனைகள் உண்டாகும் என்று சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை கூறுகின்றார். மேலும் இந்திய மீனவர்கள் இந்திய மீனவர்களுடைய பெருமளவு படகுகள், பெருமளவு ரோலர்கள் என்பன கச்சதீவை சுற்றியுள்ள பகுதிகளிலும் வடமராட்சி கடற்பகுதிகளிலும் பெருமளவு எமது தமிழ் எமது எமது மீனவர்களுடைய படகுகள் மற்றும் வலைகளை அழித்தொழித்துவிட்டு செல்கின்றன. இந்த மீனவர்களை தடுப்பதற்கு வக்கில்லாத ஜனாதிபதி கச்சதீவை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்கின்றார். எனவே இங்கு உள்நோக்கம் கொண்ட பல்வேறு அரசியல் பிரச்சனைகள் பின்னி புனைந்து காணப்படுகின்றன. ஒரு காலத்தில் தமிழர்களும் தமிழர்களும் மோதக்கூடிய நிலை உருவாகும் என்று சொல்லி அரசியல்வாதிகள் கருதுகின்றார்கள். எனவே எனவே செம்மணி போன்ற மனித புதைகுழி முக்கியத்துவம் வாய்ந்த மனித புதைகுழிகளை பார்க்காமல் பார்க்காத ஒரு ஜனாதிபதி, இந்தியா மீனவர்களினுடைய அத்துமீறல்களை கவனிக்காத ஒரு ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு வந்து பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை செய்துவிட்டு சென்றேன் என்று சொல்லி கூறுகின்ற கருத்துக்களை கருத்துக்களினுடைய உண்மையான மறைமுக பொருட்களையும் மறைக்கும் பல்வேறு அபிவிருத்தி பணிகளையும் மேற்கொண்டு செல்கின்றேன் என்று கூறுகின்ற அனுரா குமார திசாநாயக்கனுடைய கருத்து எந்த அளவுக்கு வலுப்பெறப் போகிறது என்பது என்பது சம்பந்தமாக பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும்.